தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி திருமாவளவன் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஏறத்தாழ 10 ஆண்டு காலத்துக்கு மேலாக திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி இருந்து வருகிறது. வட மாவட்டங்களில் திருமாவளவனுக்கும் டாக்டர் ராமதாசுக்கும் பொருந்தவே பொருந்தாது. பாமக விசிக தொண்டர்கள் அடிக்கடி மோதல் நடைபெற்று வரும். இரண்டு சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இரண்டு கட்சியை சார்ந்தவர்களும் எதிரெதிர் துருவங்களாக உள்ளனர். இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்தால் விடுதலை சிறுத்தை கட்சி தானாக வெளியேறிவிடும் என்று ஏற்கனவே திருமாவளவன் கூறியிருந்தார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 2 தொகுதிகளில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்றது திருமாவளவன். சட்டசபை தேர்தலில் 6 தொகுதியில் போட்டியிட்டு 4 தொகுதியில் வெற்றி பெற்றது விடுதலை சிறுத்தை கட்சி. இந்த சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியில் இணைய காய் நகர்த்தி வருகிறது. திமுக கூட்டணியில் விசிக அதிக தொகுதிகளை கேட்பதால் கலற்றிவிட மு.க. ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். ஆகவே விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ப்பதை விட பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணியில் சேர்த்தால் பலம் அதிகமாகும் என்று கணக்கு போடுகிறார். ஆகவே பாமகவுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் தமிழக சட்டசபையில் கருணாநிதி பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டுமென்று பாட்டாளி மக்கள் கட்சி சட்டசபை தலைவர் ஜி.கே. மணி கோரிக்கை விடுத்தார். ஜெயலலிதா பெயரில், எம்ஜிஆர் பெயரில், அண்ணாதுரை பெயரில் பல்கலைக்கழகங்கள் உள்ளன. ஆனால் கருணாநிதி பெயரில் பல்கலைக்கழகம் இல்லை என்று திடீரென்று கருணாநிதி மீது திடீர் கரிசனம் காட்டினார் பாமக எம்எல்ஏ ஜி.கே. மணி. இது அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சிக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. திமுகவுடன் நெருங்குவதற்காகவே பாமக சட்டசபையில் இவ்வாறு கோரிக்கை வைத்ததாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியில் இணைந்துவிடும் என்று பாமக வட்டாரங்கள் உறுதியாக கூறுகின்றன. இந்த சூழ்நிலையில் கருணாநிதி பெயரில் பல்கலைக்கழகம் வைக்க வேண்டும், அமைக்க வேண்டும் என்று பாமக எம்எல்ஏ கூறியது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு, குறிப்பாக திருமாவளவனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. திருமாவளவன் ஏற்கனவே திமுகவை நம்பி விசிக இல்லை என்று கூறியிருந்தார். ஆகவே திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் அவரால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்ல முடியாது. தமிழக வெற்றி கழகத்தை தவிர வேற எந்த கூட்டணிக்கும் அவரால் செல்ல முடியாது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியில் இணைந்து விடும் போல் தெரிகிறது.